நவகிரகங்களில் மிக முக்கியமானவராகவும் நீதிமானாக திகழ்பவர் சனி பகவான். பலருக்கும் சனி பகவான் என்றால் ஒருவித அச்ச உணர்வு ஏற்படுவதுண்டு. ஜோதிடத்தை பின்பற்றாதவர் கூட சனி பெயர்ச்சியின் போது அவரின் ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க ஆர்வம் காட்டுவர். அப்படிப்பட்ட சனி பகவானின் பிறப்பு குறித்த புராண கதை பார்ப்போம். பழமை வாய்ந்த புராணக் கதைகளின் ஒன்றுதான் சனி பகவானின் பிறப்பு மற்றும் அவரது தந்தை சூரிய பகவானால் கைவிடப்பட்ட கதையும். இந்து மதத்தில் சனி இறைவன் தண்டனையின் கடவுளாக மிகவும் மதிக்கப்படுகிறார். அவர் ஒருவரின் தவறான செயல்களை கணக்கிட்டு அவ்வப்போது அதற்கேற்ப தண்டைகளை வழங்குவதில் வல்லவர். இந்து மதத்தில் அவருக்கு அஞ்சாதவர் எவரும் இலர். சனி திசையில் இருக்கும் மனிதர்களுக்கு ஒருவித பயத்தை மனதில் உருவாக்குவார் சனி பகவான். அதிலும் யாரேனும் தவறான பாதையில் செல்கிறார் என்றால் அவர்களுக்கு மரண பயத்தையே காண்பித்து விடுவார். ஒரு முறை சிவபெருமானை நோக்கி சனி பகவான் கடுமையான தவம் புரிந்தார். அவரின் தவத்திற்கு பிரதிபலனாக சிவபெருமான் ஒரு வரம் அளித்தார். மனிதர்களின் தவறுகளுக்கு ஏற்ப தண்டனைகளையும் அவர்களின் நல்ல செயல்களுக்கு வெகுமதியும் தரும் வரத்தை வழங்கினார். அதே போன்று கடவுளுக்கும் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் அவரின் செயல்களுக்கு ஏற்ப தண்டனையையும் பரிசையும் வழங்க சனி பகவானால் முடியும். ஒருவரின் தீய செயலுக்கு தண்டனை கொடுக்கும் வரத்தை இவ்வளவு கடுமையான தவம் இருந்து பிடிவாதமாக சிவனிடம் வாங்கியதற்கு முக்கிய காரணம் அவர் தந்தை சூரிய பகவான்தான். அவர் தந்தையின் தவறான செயலுக்கு சனி பகவான் பலியானார். இதனால் கோபம் கொண்ட சனி இந்த வரத்தை சிவனிடம் இருந்து பெற்றார். தேவி சாயாப்தான் சூரிய பகவானின் மனைவியாவார். சனி பகவான் கர்ப்பத்தில் இருந்தபோது அவர் சிவபெருமான் மீது தீவிர பக்தியில் இருந்தார். தன் உடல், பொருள், ஆவி என அனைத்திலும் சிவபெருமானையே நினைத்து கொண்டிருந்ததால் அவர் தன் ஆரோக்கியத்தை பற்றி சிந்திக்க தவறிவிட்டார். இதனால் அவரின் ஆரோக்கியம் மோசமடைந்தது. மேலும் இது அவரின் குழந்தையின் ஆரோக்கியத்தையும் பாதித்தது. இதன் விளைவாக குழந்தை மிகவும் பலவீனமாகவும் இருண்ட நிறத்திலும் பிறந்தது. தனது மகன் தன்னை போல பிரகாசத்துடனும் வலிமையுடனும் இல்லாமல் மிகவும் பலவீனமாகவும் இருண்ட நிறத்திலும் இருந்தால் சூரியாகவான் சனியை தன் மகனாக ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். அது மட்டுமின்றி தனது மனைவி சாயாவையும் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். அவரின் நிராகரிப்பால் தாய் மகன் இருவரும் அவமானப்படுத்தப்பட்டு பெரிய துன்பத்திற்கு ஆளானார்கள். சனி தனது குழந்தை பருவத்தையும் இளமை பருவத்தையும் தியாகம் செய்து சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்தார். அவரது மிகுந்த பக்தி மற்றும் நோக்கத்தால் ஈர்க்கப்பட்ட சிவன் அவருக்கு வரத்தை வழங்கினார். இதன் மூலம் அவர் தண்டனைகளையும் வெகுமதிகளையும் வழங்குவதற்கான உரிமையையும் அதிகாரத்தையும் பெற்றார். சனி பகவான் ஒரு தெய்வீக நிலையை அடைந்து விட்டார். சூரிய சித்தாந்தத்தின்படி சனி பகவான் தீய காரியங்கள் செய்பவர்களின் மீது தனது துன்மார்க்க பார்வையை வீசும் நித்தியத்துவத்தை அடைந்தார்.
இந்த எல்லா சக்திகளினாலும் சனிதேவ் சுய முக்கியத்துவம் வாய்ந்தவராக வளர்ந்தார். அவர் தனது தந்தை சூரிய பகவானை தனது மிருகத்தனமான பார்வையால் தண்டித்தார். வஞ்சகம் மற்றும் துரோகம் செய்பவர்கள், பாவங்களை பற்றி பயப்படாதவர்கள், மற்றவர்களின் பொருட்களுக்கு ஆசைப்படுபவர்கள், மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுப்பவர்கள் என யாரும் சனி பகவானிடமிருந்து தப்ப முடியாது. அவர்களின் தவறுகளுக்கு ஏற்ற தண்டனை கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைத்தே தீரும். சனி பகவானின் கடுமையான பிடியிலிருந்து தப்பிக்க ஹனுமனை வழிபடக் கூறுவார்கள். இதற்கு சான்றாக புராணக் கதைகள் இருக்கிறது. அதாவது ஹனுமன் சனி பகவானின் கர்வத்தை அடக்கி ஒரு பாடம் கற்பித்தார் என்பதே ஆகும். ஒன்பது கோள்கள் அமைந்திருக்கும் நவகிரகத்தின் தலைவன் சூரிய பகவான். அவர்தான் ஆஞ்சநேயரின் குரு ஆவார். தன் குருவிற்காக எதையும் செய்ய தயாராக இருந்தார் ஆஞ்சநேயர். தன் குரு தட்சணையை செலுத்துவதற்காக ஏதாவது கட்டளையிடும்படி சூரிய பகவானிடம் வலியுறுத்தினார். பல வற்புறுத்தல்களுக்குப் பிறகு சூரிய பகவான் தன் மகன் சனி பகவானை வீட்டிற்கு அழைத்து வரும்படி அனுமனிடம் வேண்டினார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சனி பகவானை சந்திக்க ஹனுமன் புறப்பட்டார். சூரிய பகவானின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட ஹனுமன் சனி பகவானை சந்தித்து அவர் தந்தையின் கோரிக்கையை கூறினார். சனி பகவான் தனது தந்தையின் கோரிக்கையை நிராகரித்தது மட்டுமின்றி ஹனுமனின் தோற்றத்தையும் வாலையும் பார்த்து கேலி செய்தார். சனி பகவானின் கர்வத்தை பார்த்து ஹனுமன் அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்க நினைத்தார். அவர் சனி பகவானை தனது வாலால் சுற்றி இருக்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் சனி பகவானுக்கு வலி தாங்க முடியாமல் அழுக ஆரம்பித்தார். தன் தவறை உணர்ந்தார். தன் சக்தியை தவறுதலாக இனி பயன்படுத்த மாட்டேன் என்று வாக்களித்தார். பின்னர் தன் தந்தை சூரிய பகவானின் கோரிக்கையை ஏற்று வீடு திரும்புவதாக உறுதியளித்தார். ஹனுமானின் இச்செயலால் சனி பகவானின் உடல் முழுவதும் காயமடைந்து வலியால் துடித்தார். ஹனுமான் அவரின் வலியை குறைப்பதற்கு எண்ணெய் கொடுத்து அதனை உடல் முழுவதும் பூசிக்கொள்ள சொன்னார். இதனால் அவரின் வலி குறைந்தது. ஆகையால் சனிக்கிழமைகளில் ஹனுமன் பக்தர்கள் சனிக்கு எண்ணெய் ஊற்றி வழிபட்டு வந்தால் சனி பகவானின் தொந்தரவில் இருந்து தப்பிப்பார். ஆகையால் சனி பகவானின் கோபத்தை எதிர்கொள்பவர் எவரும் அனுமனின் உதவியை நாடினால் அவர்களை துன்புறுத்தாமல் மன்னிக்குமாறு சனியை கேட்டுக்கொண்டார்.